அன்பு உறவுகட்கு வணக்கம். ஒரு செங்கோட்டையன் அஇஅதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருந்த செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டதற்கே இன்று வரை அரசியல் களம் சூடு பிடித்து தணியாது தத்தளித்து கொண்டிருக்கின்றது. அவர் மேலும் சில முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என்று எப்பொழுது சொன்னாரோ அது முதல் இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ என்று பல்வேறு கணிப்புகள் வரத் தொடங்கிவிட்டன. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதன்மையான தலைவர்களுள் ஒருவராகிய ஆதவ் அர்ஜுனா இன்னும் ஒருபடி மேலே சென்று இப்பொழுதைய திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து நிகழ்கால அமைச்சர்களுள் இருவர் இந்த டிசம்பர் திங்களுக்குள் தமிழக வெற்றிக் கழகத்திலே இணையப் போகின்றார்கள் என்ற ஒன்றை கடந்த வாரம் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் கோடிட்டு காட்டிச் சென்றுள்ளார். அவர் குறிப்பிட்ட இரண்டு அமைச்சர்களை பெயரிட்டு சொல்லியிருக்கின்றார். அவர்களாகத்தான் இருக்கும் என்பதை அனைவரும் அறிவோம். K K S S R Ramachandran, மற்றொருவர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி. இந்த இரண்டு பெயர்களை அவரே கோடிட்டு காட்டியுள்ளார். இப்பொழுது அரசியல் களம் மேலும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கின்றது. தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் ஒரே நேரத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் குறிவைத்து அடிக்கின்றாரா? ஆம். ஒரு பக்கம் அஇஅதிமுகவை கரைப்பதற்கான வேலையை தொடங்கிவிட்டார் என்றே பார்க்க தோன்றுகிறது. இன்னும் சில நாள்களில் அதற்கான வேலைகள் தொடங்கப்படும் என்பதை கண்கூட பார்த்து வருகின்றோம். அடுத்ததாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மாற்றாக தமிழக வெற்றிக் கழகத்தை முன்னிறுத்துவதற்கான வேலைகளை அவர் தொடங்கிவிட்டார். ஆம், இப்பொழுது அஇஅதிமுகவினுடைய நேரடி தாக்குதல்களுள் அந்த திராவிட முன்னேற்றக் கழகம் குறிவைக்கப்படுவதில்லை. மாறாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த செங்கோட்டையனை பற்றி மட்டுமே எல்லோரும் தாக்கி வருகின்றார்கள். குறிப்பாக அந்த கட்சியை அவர்கள் தாக்கி பேசவில்லை. குறிப்பாக விஜய் அவர்களை பற்றி ஒரு சொல் கூட அவர்கள் பயன்படுத்துவதே இல்லை. எடப்பாடியார் தன்னுடைய பொதுக்கூட்டங்களிலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடிகளை அசைத்தவாறு தொண்டர்கள் பங்கேற்ற நிகழ்வை பெருமையாக குறிப்பிட்டு பேசியிருந்த எடப்பாடியார் இப்பொழுது அந்த கட்சியில் தன்னுடைய கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட செங்கோட்டையன் சென்ற பிறகு ஒன்றும் சொல்ல இயலாமல் தவித்து வருகின்றார். அதுவே உண்மை.
அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தை வளர்த்தெடுக்கின்றதா பாஜக? ஆம், அவ்வாறும் பேசப்படுகின்றது. தங்களால் தமிழகத்தில் காலூன்ற இயலாது, இந்த திராவிடத்தை எதிர்த்து தங்களால் அரசியல் செய்ய இயலாத ஒரு சூழலை உணர்ந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சி, அஇஅதிமுகவை அதற்காக பயன்படுத்த எத்தனித்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் குறைவாக கண்ட நிலையில் இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை தன்னுடைய முகம் முகத்தை மூடிக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்தை முன்னிலைப்படுத்துகின்றதோ என்று எண்ண தோன்றுகின்றது. எப்படி ஆந்திராவிலே பவன் கல்யாண் தலைமையிலே ஒரு அணியை உருவாக்கி ஒரு கட்சியை தொடங்க வைத்து அவரை சந்திரபாபு நாயுடுவோடு கூட்டணி, பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியில் இணைய வைத்து அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பை வழங்கக்கூடிய நிலைக்கு கொண்டு சென்றதோ அதே போன்ற நிலையை இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை முன்னிலைப்படுத்தி வருகின்றதோ என்று எண்ண தோன்றுகிறது. இந்த இடத்தில் பாரதிய ஜனதா அமைதி காத்து வருவதாக கடந்த இதற்கு கடந்த வாரங்களில் குறிப்பிட்டிருந்தோம். அதுவே இப்பொழுதும் தொடர்கின்றது. இந்த இடத்தில் டிடிவி தினகரன் இப்பொழுது என்னை செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைக்கவில்லை என்ற ஒன்றை கோடிட்டு காட்டியுள்ளார். செங்கோட்டையன் டிடிவியை அழைக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் கலந்து பேசியிருக்கலாம். ஏனென்றால் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி இந்த மூன்று பேரும் தாங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வை தொடர்ந்து பேசி வந்தே இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் வாயிலாகவே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் டிடிவி செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் சேரப்போகின்றார் என்ற செய்தியை நான் தொலைக்காட்சிகளில் பார்த்தே, செய்தியாளர்கள் சொன்ன பிறகே அறிந்து கொண்டேன் என்ற ஒன்றை சொல்லியுள்ளார். மற்றொன்றாக நயினார் நாகேந்திரன் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் மாற்றப்படுகின்றாரா? அடுத்த கேள்வி. நயினாரை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு விழுக்காடு குறைவு. ஏனென்றால் பாரதிய ஜனதா ஜனதா கட்சியினுடைய கொள்கைப்படி மூன்று ஆண்டுகள் அந்த தலைவருக்கான பொறுப்புகள் தொடர தொடரச் செய்யும். அதே வேளையில் அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் அந்த பொறுப்பிற்கு வந்த பிறகு பாரதிய ஜனதா மிகப்பெரிய ஒரு தொய்வு நிலையை அடைந்திருக்கிறது என்பதை அனைவரும் அறிவர். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் சோர்ந்து போயிருப்பதை பார்த்து வருகின்றோம். நயினார் நாகேந்திரனுடைய நடைப்பயணத்திற்கு போதிய வரவேற்பு இல்லாத அந்த காரணமாகவே, சூழ்நிலையாகவே அவர் புதுதில்லிக்கு அழைக்கப்பட்டார். அங்கு அது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்டறியப்பட்டது என்ற ஒரு செய்தியும் கசிந்து வருகின்றது. அதே வேளையில் அண்ணாமலை அவர்களுக்கு தென் மாநிலங்களினுடைய தேர்தல் பொறுப்பாளர் என்ற புதிய பொறுப்பும் வழங்கப்பட இருப்பதாகவும் ஒரு பேச்சு அடிபட்டு வருகின்றது. அவ்வாறு அண்ணாமலை அந்த பதவியை, அந்த பொறுப்பை ஏற்றால் இங்கே நிலைமை மேலும் தீவிரமடையும். எப்படி என்றால், தமிழக வெற்றி கழகத்தை தலைமையாக கொண்டு மேலும் சில கட்சிகளை அண்ணாமலை வாயிலாக அந்த கட்சியினுடைய கூட்டணிக்கு அனுப்பக்கூடிய செயலை அவர் தொடர்ந்து செய்து வருவார். இப்பொழுது டிடிவி, ஓபிஎஸ் எல்லோரும் அஇஅதிமுகவிலிருந்து விலகியதற்கான காரணமாகவே அண்ணாமலையே சுட்டிக்காட்டப்படுகின்றார். மற்றும் நயினார் நாகேந்திரன் போகின்ற போக்கிலே ஒரு சொல்லை விட்டு சென்றிருக்கின்றார். அஇஅதிமுக காங்கிரஸோடு சேரக்கூடிய கட்சிகள் ஒருபொழுதும் வெற்றியடைந்ததே இல்லை. அவர் மறந்துவிட்டாரா என்று தெரியவில்லை. ஈராயிரத்து ஓராம் ஆண்டு அவர் போக்குவரத்து, மின்சாரத்துறை, தொழில்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்த ஈராயிரத்து ஓராம் ஆண்டு வெற்றி பெற்ற அஇஅதிமுக எந்த கூட்டணியை வைத்திருந்தது? அப்பொழுது அஇஅதிமுக காங்கிரஸ் கூட்டணியை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருந்தது. அந்த கூட்டணி ஆட்சி அமைத்த அந்த நிலையில் அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தவர் நயினார் நாகேந்திரன். ஈராயிரத்து ஆறாம் ஆண்டு அதே கூட்டணி தொடர்ந்தது. அப்பொழுதும் அந்த கூட்டணி தோல்வியுற்றது என்பதை அவர் மறந்துவிட்டாரா? அதன் பின்னரே ஈராயிரத்து பதினோராம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தன்னுடன் இணைத்து கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எதிர்க்கட்சிய நிலையை பெறக்கூடிய அந்த ஒரு சூழலையும் பார்த்தோம். அடுத்ததாக தமிழக அரசியலில் முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் எல்லோரும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வரக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். இங்கே மற்றொன்று, தமிழக வெற்றி கழகத்தில் இவ்வாறு முன்னாள் அமைச்சர்களும் இந்நாள் அமைச்சர்களும் பல்வேறு பழம் தின்று கொட்டை போட்டு என்று சொல்லக்கூடிய முதுபெரும் தலைவர்கள் வருவதனால் அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சோர்ந்து விட மாட்டார்களா? ரசிகர்களாக சுவைஞர்களாக இருந்த தொண்டர்கள் இப்பொழுது அரசியலிலே இப்பொழுது அரிச்சுவடியில் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு பொறுப்புகள் வழங்க இயலாத நிலையில், வழங்கப்படாத நிலையில் தங்கள் கட்சியை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்று கட்சியினருக்கு உயர் பதவிகளை பொறுப்புகளை கொடுத்தால் சோர்வடைந்து விட மாட்டார்களா? அந்த தொண்டர்கள் இயங்கவில்லை. அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்காக மற்றவர்கள் பிற கட்சியிலே, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அஇஅதிமுக இது போன்ற கட்சிகளிலே இருக்கக்கூடியவர்கள் பரிவோ பரிவோடு வருந்தி பேசி வருகின்றனர். அந்த கட்சியினுடைய ரசிகர்கள் என்று சொல்லக்கூடிய சுவைஞர்கள், தொண்டர்கள் அவ்வாறு கருதவில்லை என்பதே உண்மை. அவர்களினுடைய முழு முழக்கம், முழுமையான எண்ணம், அவர்களினுடைய குறிக்கோள் விஜய் முதலமைச்சர் ஆக வேண்டும், அவ்வளவுதான். விஜய் முதலமைச்சரானால் போதும். நீங்கள் பார்த்திருக்கலாம், எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும், எந்த தொலைக்காட்சிகள் அவர்களை நோக்கி தங்களுடைய ஒளி வாங்கி நீட்டினாலும் அவர்கள் முழங்கக்கூடிய சில சொற்களுள் ஒன்று, அடுத்த சிஎம், அடுத்த முதல்வர் விஜய், அடுத்து தவெக தான், விஜய் தான், நாங்கள் தான் இனி எல்லாம். ஆம், அவர்கள் தங்கள் பொறுப்பை பற்றி கவலைப்படவில்லை. தாங்கள் பொறுப்புக்கு வருவோம், தாங்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் களப்பணி ஆற்றி வருகின்றார்கள். அவர்கள் அவ்வாறு ஆற்றி வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கு இப்பொழுதைய தேவை அரசியலில் பாடங்கள் கற்பிக்கப்பட வேண்டும். அவர்கள் இப்பொழுதும் ஒரு அரிச்சுவடி நிலையிலேயே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதுபெரும் தலைவர்கள் அங்கே இணைகின்ற பொழுது அவர்களினுடைய தலையாய பணியாக அந்த தொண்டர்கட்கு எப்படி தேர்தல் காலங்களிலே பணியாற்ற வேண்டும், தேர்தல்களில் தேர்தல் காலங்களில் எப்படி எதிர்க்கட்சிகளை அந்த இடத்திலே அவர்களினுடைய பணியை தொய்வடைய செய்வதற்கான வேலையை செய்ய வேண்டும், வாக்களிக்கக்கூடிய அந்த மக்களை எவ்வாறு கவர்வது, தேர்தல் தேர்தல் நாளில் எப்படி செயல்படுவது, இவ்வாறான செயல்களை முதுபெரும் தலைவர்களிடம் அரசியல் பயிலரங்கம் போன்று ஒரு இயக்கத்தை அந்த அந்த கட்சியிலே ஒரு குழுவை அமைத்து அவர்கள் பயிற்றுவிக்கப்படுவார்களேயானால் அந்த தொண்டர்கள் மிக தீவிரமாக பணியாற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான சூழலில் அவர்கள் இறங்குவார்கள். அதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் அந்த முதுபெரும் தலைவர்கள். அதனால் முதுபெரும் தலைவர்கள் அந்த கட்சியில் இணைவதால் அந்த கட்சிக்கு எந்த ஒரு நிலையிலும் தொண்டர்களை சோர்வடையக்கூடிய செயல் ஏற்படாது, நிலை ஏற்படாது என்பதை உணர வேண்டும். ஆகவே அவ்வாறான கரைபடிந்த தலைவர்களை சற்றே எண்ணி அந்த கட்சியிலே சேர்ப்பதற்கான வேலையில் விஜய் இறங்க வேண்டும். அவ்வளவுதான். அடுத்ததாக மற்றொரு காணொலியில் காண்போம். வணக்கம்.